ஓம் விநாயகரே பூற்றி திரு அண்ணாமலையாரே பூற்றி குரு வாழ்க குருவே துணை குருவை போற்றுவோம் குருவை நேசிப்போம் என்றும் குருவழியில் உங்கள் வாழ்க்க வளமுடன் ஜோதிடர் குரு சுந்தர வடிவேல் இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னாக்க நட்சத்திர பலன்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு தன்மை உண்டு அந்த நட்சத்திரத்தில் என்ன மாதிரி குணாதிசயங்கள் இருக்குது நட்சத்திரத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாலே தன்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டதாக ஒரு பெரிய விஷயமே நிறைய விஷயங்கள் இதில் தெரிய வரும் அதனால் தொடர்ச்சியாக ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக பார்ப்போம் வாங்க ரோஹிணி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம நட்சத்திர பலன் அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம் இதுவரை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே என்ன மாதிரி பலன்கள் உண்டு குண அதிசயங்கள் எப்படி இருக்கும் என்ன மாதிரி தொழில் செய்கிறான் என்ன மாதிரி வேலை கிடைக்கும் ஆமாம் அவங்களோட வாழ்க்கை அமைப்பு எது சார்ந்து இருக்கும் வாழ்க்கை அமைப்பு எது சார்ந்து இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் அந்த வகையில் இப்போ நம்ம பாதி அடுத்து பார்க்க போறது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ரோஹிணி நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரம் அப்படிங்கிறது இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் நாலாவது நட்சத்திரமா ரோஹிணி நட்சத்திரம் இருக்கு இந்த ரோஹிணி நட்சத்திரம் அப்படிங்கிறது சந்திரன் ஆதிக்கம் அதிகம் நிறைந்த நட்சத்திரம் அப்படின்னா ரோஹிணி நட்சத்திரம் தான் ஆனா நட்சத்திரம் அமைந்துள்ள இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ரிசபராசி அதாவது சுக்கிரனோட வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய ரிசபராசில தான் இந்த ரோஹிணி நட்சத்திரம் இருக்குது இந்த இப்போ சுக்கிரன் ப்ளஸ் சந்திரன் இந்த ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய ரோஹிணி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அவங்க என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது எது மாதிரி விஷயங்கள்ல அதிகமாக ஈடுபடணும் அவங்களோட இயல்பு எப்படி இருக்கும் ஆமா அப்படிங்கிறத நான் நம்ம தொடர்ச்சியாக பார்ப்போம் இப்போது அந்த மாதிரி பார்க்குற வகையில் ரோஹிணி நட்சத்திரம் அப்படின்னாலே ஒரு ஒளிரும் நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய வகையில் அந்த நட்சத்திரத்துக்குன்னு ஒரு ஒளித்தன்மை உண்டு முகம் பொலிவாக இருக்கும் வட்டமான முகம் பொலிவான ஆள் புன்னகையோடு பேசக்கூடியவர் எப்பேற்பட்ட எதிர் சு எதிர் சூழ்நிலைகளையும் புன்னகையோடு அணுகக்கூடியவர் விட்டு கொடுத்து செல்லக்கூடிய தன்மை உழைப்பை அதிகமாக செலுத்தக்கூடியவர்கள் உறவுகளுக்காக உழைப்பையும் அதிகமாக செலுத்தி முன்னேற்றத்தை தரக்கூடியவர்கள் சிறு சிறு தொழில் சார்ந்த தொழில்களை உடனடியாக ஆரம்பிச்சு அதுல மிகப்பெரிய வெற்றி பெறக்கூடியவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சந்திரன் ஆதிக்கம் நிறைந்த ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள் தான் ரோஹிணி நட்சத்திரத்துல பார்த்திங்கன்னா ரோகிணி நட்சத்திரத்துக்குன்னே ஒரு தனி சிறப்பு உண்டு அது என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா ரோஹிணியில் பிறந்தால் தாய் மாமனுக்கு ஆகாது அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க ரோஹிணியில் பிறந்தால் தாய் மாமனுக்கு ஆகாது அப்போ லக்கனத்துலேருந்து பார்த்தோம் அப்படின்னா ஐந்தாம் இடமாக புதன் பகவான் வர்றார் அதனால் தாய் மாமனுக்கு ஆகாது அப்படிங்கிற மாதிரி ரீதியாக சொல்லுவாங்க ஆனா அது எந்த பாலத்தில் அது எப்படி இருந்தா ஆகும் ஆகாதுங்கிறதெல்லாம் நம்ம தொடர்ச்சியா பார்ப்போம் ஆனா ஏன் இப்படி சொன்னாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு வரலாற்று கதையே உண்டு ஸ்ரீ பகவான் கிருஷ்ணர் பார்த்தீங்கன்னா ரோஹி நட்சத்திரத்தை தான் அவதரித்தார் அவர் எதற்காக ரோஹி நட்சத்திரத்துல பகவான் அவதரித்தார் குழந்தையை அவதரித்தார் அப்படின்னா அதாவது இந்த அவதாரமே பார்த்தீங்கன்னா பிற்காலத்தில் பிற்காலத்துல கம்சன்னு சொல்லக்கூடிய ஒரு அரசனை வந்து வதம் தான் ரோஹிணி நட்சத்திரத்துல ஸ்ரீ பகவான் கிருஷ்ணர் வந்து அவதாரம் எடுத்தார் குழந்தையாக பிறந்து தன்னோட மாமன் அவருக்கு மாமன் முறை வேணும் அவரை வதம் செய்தார் அதனால பிற்காலத்துல என்ன நடந்துருச்சு அப்படின்னா ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வந்து தாய் மாமனுக்கு ஆகாது அப்படிங்கிற மாதிரி அது இந்த வர இந்த பழமொழி அப்படிங்கிறது துரட்சியாக வந்துடுச்சு இருந்தாலும் அது சரியாக இருக்குமா சரியாக இருக்காதா அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக நம்ம அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம் அது இல்லாமல் புதன் லக்கணம் பார்த்திங்கன்னா என்ன மாதிரி விஷயங்கள் இவங்க இருக்கும் அப்படின்னா ஒரு அமைதியான வாழ்க்கையை இவங்க ரோஹிணி நட்சத்திரம் அப்படிங்கிறவங்க அமைதியான அன்பான வாழ்க்கையை விரும்பக்கூடியவர்கள் அது மட்டும் இல்லாமல் எல்லா இடத்துலையும் ரொம்ப மென்மையாக பேசக்கூடியவர்கள் எதிரியை கூட தன் வசப்படுத்தக்கூடியவர்கள் பேச்சிலேயே பேச்சுக்களையும் தன் நடந்துக்கிற விஷயத்திலையும் தன்வசப்படுத்தக்கூடியவர்கள் எதிரியே இவங்களுக்கு மதிப்பு கொடுத்து அன்பாக பழகிறதுக்கும் மறுபடியும் உறவுகளை புதுப்பிச்சிக்கிறதுக்குமான விஷயம் அப்படிங்கிறது இவங்களோட நடத்தையிலையும் இவங்களோட பேச்சுலையும் ரொம்ப சுகமாகவே இருக்கும் மென்மையாக பேசக்கூட இனிப்பான வார்த்தைகள் தான் இவங்க வார்த்தை இவங்க வாயிலேருந்து வெளிவரகணும் இன்னொன்று எல்லாருக்குமே மதிப்பு கொடுக்கக்கூடியவர்கள் திட்டங்களுக்கு உட்பட்டு வாழக்கூடியவர்கள் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் எந்த ஒரு விதியையும் மாட்டாங்க ஆமாம் எப்படிப்பட்ட இன்னல்களில் இருந்தாலும் அவங்கள வந்து எந்த ஒரு விதி மீறாமல் வாழ்க்கை நெறியோடு வாழக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரோஹிணி நட்சத்திரத்துக்கு உண்டு ஒருவர் எத்தனை பெரிய பதவியில் இருந்தாலும் எல்லா இடத்துலையும் தனக்கு கீழே ஒர்க் பண்ணுற அனைவரிடத்திலும் ரொம்ப பிரியமாக அன்பாக நடந்து கொள்ளக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்குது பல வித்தைகளை கற்றுக்கொள்ளக்கூடிய ஆற்றல் இவங்கள்ட இருக்குது அதாவது ஒரு மொழி ரெண்டு மொழி இல்லைங்க பல மொழிகள் பேசக்கூடிய தன்மை இவங்கள்ட உண்டு அப்படி இல்லைன்னா வெளியூர் வெளிநாடு பயணங்கள் மூலமாக பல உண்மொழிகளை இவங்க வந்து கற்றுக்குவாங்க இல்லைனா படிச்சுக்கிட்டு இருக்க காலத்திலேயே இவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கும் ஆனால் பல மொழிகள் பேசக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது முப்பது நாற்பது வயதுகளில் நாற்பது வயதுக்கு பிறகெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க ஒன்றுக்கும் மேற்பட்ட இரண்டுக்கும் மேற்பட்ட மொழிகளில் இவங்க பேசுவாங்க பேசக்கூடிய அமைப்பு உண்டு ஆடை ஆபரணங்கள் அணியுறதுல இவங்க கொஞ்சம் விருப்பம் உள்ளவர்களாகத்தான் இருப்பாங்க அதுவும் பெண்களாக இருந்தால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களாக இருந்தால் ஆனா எவ்வளவு மொழிகள் இவங்க கற்று வச்சிருந்தாலும் தாய்மொழிக்குன்னு ஒரு தனி அங்கீகாரம் கொடுக்கக்கூடியவர்கள் அதை பற்றி அதிகமாக சிந்திக்கக்கூடியவர்கள் எந்த ஒரு செயலை செஞ்சாலுமே திட்டமிட்டு செய்யணும்னு நினைக்கிற நண்பர் அடுத்து இவருடைய செயலாற்றலாலையும் பேச்சாலையும் எதிரியை கூட நண்பனாக்கக்கூடிய கூடிய அமைப்பு இவருக்கு இயல்பாகவே உண்டு நேர்மையான குணம் கொண்டவராக இருப்பார் ஆனால் எப்பேற்பட்ட தவறையும் தவறு என சுட்டி காட்டுபவர் சுட்டி காட்டக்கூடிய அமைப்பு இந்த நட்சத்திரத்துக்கு உண்டு அது மட்டும் இல்லாமல் சுய ஒழுக்கம் அப்படிங்கிறது இவர்த்த நிறைஞ்சிருக்கும் எந்த ஒரு விஷயத்துக்கும் தடமாற மாட்டார் அப்படிப்பட்டவர் எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் கொடுப்பவர் எல்லா மனிதர்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இவருக்கு உண்டு அடுத்து இவர் போட்டித் தேர்வுகளில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இவரால் முடியும் இரண்டாவது பந்தயங்கள்ல இவர் ரொம்ப ஈஸியாக ஜெயிச்சிருவார் அந்த புத்திசாலித்தனம் இவங்களுக்கு நிறைய இருக்கு கலை கலை கலைகளில் ரொம்ப அக்கறை செழிப்புவார் கற்பனை வளம் மிக்கவர் இவரோட கற்பனைக்கு அளவே இருக்காதுங்க அந்த அளவுக்கு கற்பனை பண்ணுவார் இவரோட கற்பனை இந்த ரோஹிணி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்கள் பார்த்திங்கன்னா நிறைய பேர் டேரக்டர்களாகவும் கவிதை எழுதக்கூடியவங்க கட்டுரை எழுதக்கூடியவராகவும் இருக்கிறவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரத்தில் உள்ளவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க இவங்களோட கற்பனை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வானளவு விரிஞ்சு நிற்கக்கும் அந்த அளவுக்கு எல்லை கடந்த கற்பனைகள் செய்யக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லணும் பிள்ளைகள் இடத்துல ரொம்ப மகிழ்ச்சியையும் ஆரோக்கியத்தையும் கட்டுத்தருபவர்கள் மனைவி கிட்ட ரொம்ப விட்டு கொடுத்து செல்லக்கூடியவர்கள் இவங்க வாழ்க்கையே பார்த்தீங்கன்னா முக்காவாசி வாழ்க்கையை மனைவி கிட்ட விட்டு கொடுத்தே போயிடும் ஏன்னா இவங்களுக்கு வர்ற மனைவி அப்படி இருக்கும் அப்படின்னே சொல்லணும் இவங்க தான் எல்லா விஷயத்திலையும் விட்டு கொடுத்து அன்பா நடந்துக்கணும் பிள்ளைகளின் தேவைகளை பூர்த்தி செய்யறதுல ரொம்ப கவனம் எடுத்துக்கக்கூடிய நண்பர்கள் சுதந்திரம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிகமாக விரும்புபவர்கள் அதிகமாக திரைப்படத்துறையில் நிறைய பேர் திரைப்படத்துறையில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் திரைப்படத்துறையில் இருக்காங்க ஒன்றுக்கும் மேற்பட்டவர்கள் பல சாதனையாளர்கள் பார்த்தீங்கன்னா திரைப்படத்துறையில் ரோஹி நட்சத்திரக்காரர்கள் நிறைய பேர் இருக்காங்க சுகபோகமான வாழ்க்கையில் ஈடுபடக்கூடிய பொதுநலம் அப்படிங்கிறது இவங்கள்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும் சேவை மனப்பான்மை அப்படிங்கிறது வந்து சிறந்த சேவை செய்யக்கூடிய ஒரு இவங்க வந்து முன்னணியாக நின்று செய்வாங்க அது மட்டும் இல்லாமல் முதலாளியாக இருந்தால் தனக்கிட்ட வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல மதிப்பு மரியாதையாக நடத்தக்கூடியவராக இருப்பாங்க அவங்களுக்கு தேவையான உதவிகளை உரிய காலகட்டத்தில் செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு எண்ணம் உடையவராக ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள் இருப்பார்கள் அதே போல் இவங்களோட வயசை கணிக்கவே முடியாது ரோஹி நட்சத்திரத்தில் பிறந்தவரோட வயதை வந்து நீங்கள் எப்போதுமே கணிக்க முடியாது ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் பார்க்கறதுக்கு என்றும் இளமையாகவே தெரிவார் சுக்கரன் ப்ளஸ் சந்திரன் ரொம்ப இளமையாக பொழிவாக இருப்பார் எப்பேற்பட்ட ஆளையும் கவர்ச்சியான பேசினாலும் செயலாலும் கவர்ந்து விடுவார் எதிரிகளை கூட பேச்சில் சரணாகதி அடைய செய்பவர் கவர்ந்து இப்பவர் தன்னை விரும்ப செய்பவர் அப்படிப்பட்ட குணங்கள்லாம் இவங்கள்ட்ட உண்டு கலைத்துறையில் ரொம்ப ரொம்ப ஆர்வம் இருக்கும் போல் எல்லா விதமான துறைகள்லையும் முன்னணியில் வெற்றி அப்படிங்கிறதும் அதை எடுத்துக்கிட்டு போகிற விதமும் ரொம்ப அழகாக நேர்த்தியாக கொண்டு போகக்கூடிய தன்மை இவங்களுக்கு உண்டு அடுத்து ஒவ்வொரு பாதத்துக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம் இப்போது வந்து ரோஹிணி ஒன்றாம் பாதம் எப்படி இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ரோகிணி ஒன்றாம் பாதம் பார்த்தோம்னா ஆள் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப கம்பீரமான தோற்றம் கொண்டவர்களாக இருப்பாங்க ரொம்ப கம்பீரமான தோற்றம் இருக்கும் எப்போதுமே தன்னை ஒரு அலங்காரமாக வச்சுக்குவாங்க அலங்காரமாக வச்சுக்கக்கூடிய அமைப்பு உண்டு மற்றவர்களுக்காக மற்றவர்களுக்கு தன்னை மதிக்கணுங்கிறதுக்காக ஆடம்பர செலவு செய்யவங்க வந்து ரோஹிணி ஒன்றாம் பாதத்தில் அதிகமாக உண்டு மற்ற அதாவது தவறான பாதைகளுக்கு போறவங்களை திருத்துறது அப்படிங்கிறதும் திருத்தி வழி நடத்துறது அப்படிங்கிறது வந்து இவங்களால சிறப்பா செய்ய முடியும் படிப்பில் அவ்வளவாக அக்கறை ரொம்ப அக்கறை செலுத்தக்கூடியவர்கள் அக்கறை இல்லாம இருக்க இருக்கிறவர்களை இவங்க பேசிய அக்கறையை உருவாக்கக்கூடியவர்கள் ஆமாம் அது மட்டும் இல்லாமல் காதல் அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு ரொம்ப காதல் திருமணம் அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு ரொம்ப விரும்ப ஒரு விரும்பின விஷயம் ஆனால் காதலிச்ச பெண்ணையே கடைசியில் திருமணம் செஞ்சுடுவாங்க போராடி கண்டிப்பாக எவ்வளோ பெரிய எதிர்ப்புகள் வந்தாலும் எல்லாத்தையும் சமாளித்து போராடி காதலித்த பெண்ணையே திருமணம் செய்யக்கூடியவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம ரோஹிணி ஒன்றாம் பாதத்தில் உள்ளவர்கள் தான் அந்த விஷயங்களை நல்லா செஞ்சுக்குவாங்க அது மட்டுமா தடைகளை வந்து ரொம்ப ஈஸியாக உடைக்கக்கூடியவர்கள் சமாதானம் எதுவும் பிரச்சனைனா முதல்ல சமாதானக் கொடி காமிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா சண்டை குழப்பங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னா உடல் நடியாக சமாதானக் கொடி நீட்டக்கூடியவர்கள் அப்படின்னா நம்ம ரோஹிணி ஒன்றாம் பாதத்தில் உள்ளவங்க தான் சரி இவங்க பொதுவாக எந்த மாதிரி துறைகளில் ரொம்ப ஆதிக்கம் செலுத்துறாங்க வேலை விஷயம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இவங்க விரும்பி சாப்பிட்ற உணவு அப்படின்னு பார்த்தீங்க பார்த்தோம்னா காரமான உணவுகளை ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க அடுத்து வேலை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா காவல்துறை மற்றும் இராணுவத்தில் நிறைய பேர் ஒர்க் பண்ணுறாங்க ஒர்க் பண்ணக்கூடிய அமைப்பு அந்த காவல்துறை ராணுவத்தில் சாதனைகள் புது புது சாதனைகள் செய்கிறது அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து ஒரு கைவந்த கலையாகவே இருக்கும் ரொம்ப ஈஸியாக செய்வாங்க ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அடுத்து நினைத்ததை எப்படியும் அடையணுங்கிறதுல முயற்சி அப்படிங்கிறது இவங்கள்கிட்ட நிறையவே இருக்கும் நினைத்ததை நினைத்த வண்ணம் நினைத்த வாரே அமைய அடையணும் அப்படிங்கிறதுக்காக முழு முயற்சியை எடுக்கிறது அப்படிங்கிறது இவங்களுக்கு கைவந்த கலை இந்த மாதிரி விஷயங்களில் பார்த்தீங்கன்னா இவங்க அதிகமாக அக்கறை செலுத்துவாங்க ரோஹிணி ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் இப்போ ரோஹிணி ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம் ரோ ரோஹிணி இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் நீங்கள் பிறந்த நீங்கள் எப்படி இருப்பீங்க அப்படின்னா குணம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப சாந்தமான குணம் இருக்கும் அதாவது குணத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப சாந்தமான அமைதியான குணமாக இருக்கும் எந்த ஒரு பேச்சுடையும் ஒரு கவனமாக பேசக்கூடியவர்களாக இருப்பீங்க எவ்வளோ பெரிய நெருக்கடியான சூழ்நிலைகளையும் ரொம்ப ஈஸியாக கையாளக்கூடியவர்களாக இருப்பீங்க அடுத்து பார்த்தோம்னா உண்மையை மட்டுமே பேசக்கூடியவர்கள் உங்களுடைய அவங்களுடன் இருப்பவர்கள் அனைவரையும் அனுசரித்து செல்லக்கூடியவர்கள் அதே போல நண்பர்களை நிறைய பெற்றிருப்பீங்க உங்களை பார்த்தாலே உங்களுடைய நண்பர் ஆகணும் அப்படின்னு விருப்பப்படுற மக்கள் நிறைய பேர் இருப்பாங்க இன்னும் எதையும் துரு துரு துருன்னு ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க ஏதாவது ஒரு செயல் ஆற்றிக்கொண்டே இருப்பீங்க ரெஸ்ட் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து எடுக்கணும்னு தோணாது ஏதாவது ஒரு வகையில் ஒரு விஷயத்த செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க இசைத்துறையில் அதிகமா ஆர்வம் இருக்கும் போட்டித் தேர்வுகளில் முன்னணியில் போட்டி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் சவாலான காரியங்களை ரொம்ப ஈஸியாக சந்திப்பீங்க கணிதத்தில் ரொம்ப அக்கறை இருக்கும் கணிதம் சார்ந்த விஷயங்களில் பெரிய சாதனைகள் நிகழ்த்துவீங்க இன்னொன்று சோதிட ஜாஸ்திரங்கள் ஜோதிட ஜாஸ்திரங்கள் ஆன்மீக விஷயங்களில் நீங்கள் வந்து உங்களோட அக்கறை அதிகமாகவே இருக்கும் அப்படின்னே சொல்லணும் எல்லா வகையிலையுமே நீங்கள் வந்து ரொம்ப சிறந்தவர்களாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது அதே நேரத்தில் இயல்புலேயே பார்த்தீங்கன்னா தர்ம சிந்தனையும் சாஸ்திரம் மற்றும் புராணங்களில் பார்த்தீங்கன்னா இருக்கிற விஷயங்களை மேற்கோள் காட்டி பேசக்கூடிய அமைப்பு உங்களுக்கு நிறையவே இருக்குது இப்போ ரோஹிணி மூணாம் பாதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம் ரோஹிணி மூணாம் பாதம் அப்படின்னா எல்லா சுபபோகங்களோடவும் வாழக்கூடிய பாகம்தான் ரோஹிணி மூணாம் பாதம் ரோஹிணி மூணாம் பாதத்தில் பார்த்திங்கன்னா இவங்க சுய முயற்சியில் வெற்றியடையக்கூடியவர்கள் ஆமாம் எப்பேற்பட்ட விஷயத்தையும் தெரிய இவ் இவங்கள்ட்ட கேட்டால் இவங்களுக்கு அதுக்கான விடை கிடைக்கும் இவங்க வந்து அந்த விடை வந்து இவங்களுக்கு தெரிஞ்சுருக்கும் ஏதோ ஒரு வகையில் முன்கூட்டியே அதை தெரிஞ்சு வச்சுருப்பாங்க பெரும்பாலான நேரங்களில் பார்த்திங்கன்னா இவங்க வந்து கற்பனை கனவுகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு அதிகமாக இருக்கும் கற்பனை கனவுகள்ங்கிறது இவங்களுக்கு அதிகமாக இருக்கும் பள்ளி கல்லூரிகளில் ஆசிரியர் பணிகளில் இவங்க அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு இது சார்ந்த தான் இவங்களோட சிந்தனை நிறைய சிந்தனை செயல் இருக்கும் அடுத்து பார்த்தீங்கன்னா இனிப்பு சுவைகளை அதிகமாக விரும்பக்கூடியவராக இருப்பீர்கள் பிள்ளை இடத்துங்களில் ரொம்ப பிரியம் காட்டக்கூடியவர்களாக இருப்பீர்கள் அடுத்து பார்த்தீங்கன்னா பல விஷயத்தை போட்டு குழப்பிக்காம ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்து அந்த ஒரு விஷயத்தில் சாதனை செய்யக்கூடியவர்களாக நீங்கள் இருப்பீர்கள் ஆனால் எப்பேற்பட்ட யாராலையும் உங்களை வீழ்த்த முடியாது உங்களுக்கு தெரியாத மறைமுக எதிரிகளை கூட நீங்கள் இளங்கண்டு இனம் கண்டு அதாவது முன்கூட்டியே தெரிஞ்சிடும் உங்களுக்கு அதனால் அவர் நீங்கள் அவரால் வர்ற பாதிப்புகளை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக முன்கூட்டியே விளக்கி ஒதுக்கி விடுவீங்க அப்படிப்பட்டவர்கள் நீங்கள் பல பாராட்டுக்கள் வந்து உங்களுக்கு சபையில் கிடைக்கும் எதுனா கண்டுபிடிப்பு ஆசிரியர் பணி பிறருக்கு உதவி செய்தல் தர்ம சிந்தனை இந்த மாதிரி காரியங்களுக்காக உங்களுக்கு போராட்டுகளும் பதவிகளும் கிடைக்கும் அப்படின்னே சொன்னோம் ரோஹிணி நாலாம் பாதத்துக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம் ரோஹிணி நாலாம் பாதம் அப்படின்னா எப்போதுமே சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு ரொம்ப சட்டத்தை மதிச்சு வாழக்கூடியவர்கள் அப்படின்னா ரோஹிணி நாலாம் பாதம் அதே போல் உண்மை நேர்மைக்கு சொந்தக்காரர்கள் சமாதானமாக இருக்கணும் ஒற்றுமையா இருக்கணும் அப்படிங்கிற சொற்பொழிவுகள் ஆட்டுறதுல இவங்க மிகச்சிறந்தவர்களாக இருப்பாங்க அதே போல் கோபத்தினால் திருந்துவதை விட அன்பால் தான் ரொம்ப உண்மையான திருத்தமாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருப்பாங்க எல்லாரையுமே அன்பான சந்திப்புக்கு உட்படுத்துவாங்க அன்பாக பேசணும் அப்படின்னு நினைப்பாங்க வாழ்க்கை துணையோடு ரொம்ப அன்பு பாராட்டுவாங்க காதல் அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து பயங்கரமாக இருக்கும் ஆமாம் திருமணத்திற்கு பிறகு காதல் அன்பு அப்படிங்கிறது அளப்பரியதாக அன்பு செலுத்தக்கூடியவர் எந்த ஏமாற்றத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இவங்க இருப்பாங்க அதே போல் எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு செல்லக்கூடிய அமைப்பு இருக்கும் தேடி வந்தவர்கள் நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா உரிய உதவிகளை செய்யக்கூடியவர் அதே நேரத்தில் எந்த ஒரு சொத்து பத்துக்கள் பிதிரு வழி தாய் வழி தந்தை வழி மாமன் வழியில் இருந்து இவங்களுக்கு சொத்து பத்துக்கள் அப்படிங்கிறது வந்து இயல்பாகவே அமையும் போல் மற்றவர்களை அனுசரித்து போறதுன்னு இவங்க கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க அதே போல் இவங்க பாத்தீங்கன்னா ஆன்மீகம் ஜோதிடம் சார்ந்த துறைகள்ல இவங்க ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்கு அது சார்ந்த ஞானம் அப்படிங்கிறது இவங்களுக்கு கிடைக்கும் முன்னோர்களின் ஆசிர்வாதத்தால் இவங்களுக்கு கிடைக்கும் பூர்வ புண்ணிய பானாலும் இவங்களுக்கு சிறப்பாகவே கிடைக்கும் இப்போ ரோகி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் என்ன மாதிரி வழிபாடு செய்யணும் அப்படின்னா பூர்வ புண்ணியம் சிறப்பாக இருக்கணும் குழந்தைகள் நல்லா இருக்கணும் எல்லா சுகபோகத்தோடும் வாழணும் அப்படின்னா ஸ்ரீ வெங்கடேஜ பெருமாள் ஸ்ரீ வெங்கடேஜ பெருமாளை வழிபடணும் ஸ்ரீ வெங்கடேச பெருமாளை வழிபட்டா இவங்க செல்வ செழிப்போடு சீமானாக எல்லோரும் ஒற்றுமையாக நட்புற நட்புறவுடன் அன்பாக அனைத்து செல்வங்களும் பெற்று சிறப்பாக வாழ்வதற்கு பேருதவியாக ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் வழிபாட்டு மூலமாக கிடைக்கும் அடுத்து இவங்க அணிய ரொம்ப நாளா சில தளங்களுக்கு போயிட்டு வரணும் அப்படின்னா வருடத்துல ஒரு முறையாவது திங்களூர் திருப்பதி இந்த இடங்களுக்கு போயிட்டு வரலாம் பெரும்பாலும் திருப்பதிக்கு போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றமும் முன்னேற்றமும் கிடைக்கும் அப்படின்னே சொல்லணும் இப்போ அடுத்தபடியாக நம்ம ரோஹி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரி விஷயங்கள் இருக்குது அப்படின்னா இவங்களோட மிருகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ஆண் நாகம் பச்சின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆந்தை வந்து ரோகி நட்சத்திரத்தோட பட்சி பட்சியாக இருக்குது மரம் அப்படின்னா நாவல் மரம் ரட்சை அப்படின்னா கழுத்து கணம் அப்படின்னா மனுஷன் மனுஷகணம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா மனுஷன் மனிதனுக்குள்ள இயல்பான குணங்கள் அனைத்தும் அன்பின் உருவம் அன்பால் அன்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு உன்னதமான குணங்கள் அனைத்தும் நிரம்பியவர்களாக முழுக்க முழுக்க ஒரு ஒரு மனிதன் எப்படி இருக்கணும் என்ன மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக இருக்கக்கூடிய அன்பர்கள் அப்படின்னு பார்க்க போனோம் குண குணங்களில் உதாரணமாக இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம நட்சத்திரக்காரர்கள் தான் ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு நமது அன்பான வணக்கங்கள் உங்களிடமிருந்து நன்றி கூறி விரைபெறுவது உங்கள் வாழ்க்க வளமுடன் ஜோதிடர் சந்திர முடிவை ஜோதிட ஆலோசனைக்கு அணுகலாம் நன்றி வணக்கம்